வந்தே மாதரம். இது கோப்பண்ணா அப்படின்னு ஒருத்தர் இந்திரா கட்சிக்கு சோனியா கட்சிக்காரர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஸ்டாலினும் நம்ம ரேபரேலிக்கு தியாகம் பண்ண சோனியாவால் ரேபரேலிக்கு தியாகம் பண்ணப்பட்ட ராகுல், அவர் ரெண்டு பேரும் ஜாலியாக நிற்கிறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வந்த புக்கு போல் இருக்குது. மோசடி பினாமி ஆட்சிகளை அகற்றுவோம். மோசடின்னா மோடி, பினாமின்னா ஒரு எடப்பாடி, அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அட்டப்படம். இது வந்து பேரறிவாளன் ஸ்டாலின். பேரறிவாளன் யார்? நாங்கள் நினைத்ததை சாதித்து விட்டோம், தூக்கு மேடை ஏறிய தயார். பத்தொம்போது பையனா மல்லிகையில் இருக்கும்போது அவன் சொன்னது, நாங்கள் நினைத்ததை சாதித்து விட்டோம், தூக்கு மேடை தூக்கு மேடை ஏற தயார் அப்படின்னு சொன்னான்டா மச்சி அப்படின்னு என்கிட்ட என் ஃப்ரெண்ட் சொன்னானுங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி நான் ரெண்டு சாத்து சாத்தினேன். அது பழைய நினைவு. அப்புறம் இப்போ உயிரோடு இருக்கிறது என்னால் தான். நான் கொடுத்த பேட்டினால் தான். ஜூனியர் விகடன் குமுதம் டாட் காமில் நான் கொடுத்த பேட்டியை கொடுத்து காட்டி தான் ஜட்ஜி சத்யநாராயணாக்கிட்ட தூக்கு தண்டனைக்கு தடை வாங்கினாங்க. இந்த கோப்பண்ணாவோடைய லட்சணம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுக்கணும். அதாவது சோனியா கட்சி லட்சணம் எப்படின்ட்டு. இவர் தான் எம் கே நாராயணன். கதறு கதறுன்னு கதறினார் நம்ம ரகோத்தமன். அந்த கொலைக்கள காட்சியை எடுத்து வீடியோவை கொடுக்குறேன்னு சொல்லி சந்திரசேகர் லெட்டர் எழுதிட்டு கடைசி வரைக்கும் கொடுக்காம இருந்துட்டார். ஒன்றா அதுக்கு நன்றி கடனா சோனியா மேடம் இந்த ஆளை வெங்க மேற்கு வங்காள கவர்னராக ஆக்கி அளவு பார்த்தாங்க. அவர் ஏதோ பேட்டி கொடுக்குறாரு. கொல்கத்தா காவல் ஆணையரை விசாரிக்க சிபிஐ படை ஒன்று பின்ன பின்னிரவில் அவரது வீட்டுக்கு போன போது இத்தனைக்கும் அவர் ஒரு சாட்சி தான். சிபிஐ ஆற்ற வேண்டிய கடமைகளில் ஏற்பட்டுள்ள மாறுதல்களையே இது எடுத்து காட்டுகிறது. அனைவரையும் கவலைப்பட வேண்டிய விஷயம். அனைவரும் கவலைப்படணுமா? இவர் ஒரு வீடியோவே காலி பண்ணிட்டார். இவர் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி வர்மா கமிஷன் சொல்லி எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆனால் அதை எனக்கு கார்த்திகேயன் க்ளோஸ் பண்ணிட்டார் அதை. அது இதெல்லாம் பிஜேபிக்காரங்க ஏன் கோ இவர் வந்து அருண் ஷோரி அருண் ஷோரி இவர் மேலேயும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் பயங்கரமாக ஊழல் பண்ணதா, இவர் வேதாந்தாவை சேர்ந்து ஊழல் பண்ணதா ஒரு கேஸு அப்படியே போட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்தது. அப்புறம் வந்து ஐயோ சோனியா அவர் எஃப்ஐஆர் போட்டால் போல இருக்குது. அவர் அப்படியே போட்டு மூடிட்டானுங்க. அப்புறமா சுப்ரீம் கோர்ட் திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதெல்லாம் முடியாது, மிகப்பெரிய ஊழல், இவர் மேலே நடவடிக்கை எடுங்க, அருண் சோரி மேலே நடவடிக்கை எடுங்கன்னு. இந்த அருண் சோரி யாருன்னா இவர் தான் சோவுக்கு எடுத்து துக்ளக் சோவை. அந்த ராஜீவ்காந்தி கேஸ் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும்போது துக்ளக் ஆஃபீஸில் போய் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். சார் ஒன்றும் சரியாக நடக்கலை சார், வேணுகோபாலசாமி விசாரிக்காமல் விட்டானுங்க, கொளத்தூர் மணி விட்டுட்டாங்க, ரொம்ப கேவலமாக இருக்குது சார் அப்படின்னு அப்படியே அப்படியே கேட்டுக்கிட்டாரு. அந்த டைமில் ஃபோன் வருது டெய்லி பம்பாயிலேருந்து. உடனே மூத்து வீசை முடிக்கிட்டு மோகன்ராஜ் மோகன்ராஜ் அருண் அருண் சோரி அருண் சோரி அப்படின்னு சொல்லி நான் சொன்னதெல்லாம் சோ அவர்கிட்ட சொன்னார். ஆனால் சோ அதுக்கு பிறகு வாயை திறக்கவே இல்லை. அது எதனாலங்கிறத நீங்கள் அப்புறம் ஏற்கனவே வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதை ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் மிக முக்கிய கேடி பையன் அவன் வீடியோ மறைத்த எம் எம் கே நாராயணன் கட்டி பிடித்த ஸ்டாலின், பேரறிவாளனை கட்டி பிடிச்சிக்கிற ஸ்டாலின் தான் இப்போது இவர் தான் தியாக குடும்பத்தில் வந்தவர். இந்திரா காந்தி தியாகம் பண்ணாங்க, ராஜீவ்காந்தி தியாகம் பண்ணார், அவர் சஞ்சய் காந்தி தியாகம் பண்ணார். அந்த குடும்பத்தில் இருந்து வந்தவர், கட்டிப்பிடி குடும்பம். கட்டி கடவுளே கடவுளே ஜெயஹிந்த்.